வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SSTamilNews. ஸ்ரீ வாலேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் நல்லூர் ஊராட்சி வீரபாண்டி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வாலேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு சித்திரை திருவிழா ஆலய ஸ்தாபகர்கள் செல்வராஜ், ஜெயந்தி மற்றும் ஜெய் கணேஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்திலிருந்து மேலதாளத்துடன் சுமார் 108ற்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களது சிரசையில் பால்குடம் எடுத்து வரப்பட்டு பின்னர் ஆலய அர்ச்சகர் சக்தி மற்றும் குழுவினர்கள் கணபதி ஹோமம் மற்றும் ஸ்ரீ சுக்த ஹோமத்துடன் அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பல்வேறு வாசனை திரவியங்கள் உட்பட பாலாபிஷேகம், 108 சங்காபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு வண்ண மலர்கள் மற்றும் பல்வேறு காய்கறிகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் திருவிளக்கு பூஜையுடன் சித்திரை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இத்திருவிழாவுக்கு ஆலய பொறுப்பாளர்கள், சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புறப்பாடாயிரும். அதைத் தொடர்ந்து நம்முடைய வாலேஸ்வரி அம்பிகை அபிஷேகத்தை தரிசித்து வாழ்விலே இகபர சுகங்களை எல்லாம் அடைந்து.
Yeah.